கராச்சிக்கு வந்தால் நொங்கு குடிக்கலாம். என்னண்ணா செதுக்கி வச்சுக்கிறேன் என்ன?
ம், செதுக்கி வச்சிருக்கீங்களா?
அம்மா எப்படி இருக்கு எங்க எங்கட வீடு எப்படி இருக்கு? அன்பளிப்பா வேல் தந்துருக்கிறான். உள்ள வந்து இந்தியாவில் பொருட்கள் வேண்டாம் வந்து நாங்கள் கொஞ்சம் பொருட்கள் வேண்டாம் வந்தாங்க. இப்போ இதில் வந்து பாக்கணும்.
ஹெவியே
எப்படி இருக்கண்ணா?
ஓ நல்லா இருக்குண்ணா.
வாங்க சந்தோஷம்.
நிறைய கேட்டேன். ஒரு இது இருக்குது, அவங்க இது அது மாதிரி செய்யணும்னு நினைக்கிறேன்.
எது மாதிரி?
என்ன டவுன் ஏசி வந்து நிற்குது,
ஆ நீங்களும் இது வேறு செய்ய போறீங்க. நல்ல இது செய்தால் அப்புறம் பாவிக்கிறாரா?
இவர் செய்யணும் வந்து நிற்கிறாங்க.
ஒரு ஆசைக்கு செய்து வைக்கலாம். நல்ல எங்களுக்கு ஓ முடிஞ்சிருக்கு.
தேவை முடிஞ்சிருக்கு என்ன உங்களுக்கு?
முன்னால் ஒரு ஆக்சிடென்ட் உண்டு. எல்லாம் உடைஞ்சுதான். அடிக்கடி ஆக்சிடென்ட் கொஞ்சம் கூடுது. இப்போ என்னென்னு சொன்னால் வாகனம் ரோட்டில் ஓடுறது கவனமாக தான் பார்த்து ஓட வேண்டியிருக்கு. நாங்கள் ஒழுங்காக ஓட தெரிஞ்சாலும் வந்து எதிரில் வாரால்த வலு வலு ஜாக்கிரதையாக தான் இருக்க வேண்டியிருக்கு. பாபா கணக்கு ஆக்சிடென்ட் என்ன, பள்ளத்துல இருந்து விழுந்தது அது இது. இப்போ நேற்று கூட ஒரு நண்பர்கிட்ட வாகனம் ஒரு பள்ளத்தில் விழுந்திருக்கு. கவனம் கவனமாக பயணம் செய்யுங்க. நாங்கள் என்னதான் திறமையாக இருந்தாலும் காலநிலைகள், எதிரில் வாராக்கள், மற்றது சூழ்நிலைகள் எல்லாம். டிங்கரிங் கராஜுக்கு வந்துட்டோம். இங்கே தான் அந்த லொக்குகள் எல்லாமே செட் பண்ணணும். வேறு லொக் வந்து தேடி பார்த்தோன்னா எனக்கு கிடைக்கல. இப்போ பழைய லொக்கை எல்லாம் வடிவாக செய்துட்டு ஒரு கீக்கு மாற்றிட்டு அதை தான் பூட்ட போகிறோம். நான் செய்த பிள்ளையான வேலையை என்னென்னா வந்து அந்த நேரத்தில் அங்கே நான் ஞாபகம் வரையில் கண்டிக்கு போனாங்களானே, கண்டியில் தேடி இருந்தால் வந்து இந்த லொக் செட் எல்லாமே வந்து கிடைச்சிருக்கும். இங்கே கடையில் பார்த்து நான் வந்து இப்படி லொக் இருக்குது, ஆனால் ஒவ்வொரு ஒரு லொக்குக்கும் ஒவ்வொரு ஒரு கீ, இதுக்கு தனி கீ, இதுக்கு தனி கீ அப்படின்னு வருது. அப்படி என்ன கணக்கு கீயை வந்து நாங்கள் கொண்டு போக வேண்டியிருக்கு. அதனால் நான் அதை வேண்டல. இதண்டா என்னென்னு சொல்கிறது, இது எல்லாத்துக்கும் ஒரே செட்டாக வரணும். ஒரு தரப்புலேயே வந்து அஞ்சு கீயும் வரணும். நாங்கள் வேனுக்குள்ள வந்ததை விட நாங்கள் புரியுமா அந்த போர்டில் வெட்டி போட்டுனாங்களே ஏண்டா உள்ளுக்குள்ள அந்த வீடு மாதிரி செட்டப் வரணுமன்றக்காண்டி. இப்போ இதெல்லாம் வந்து கலட்டி கொடுத்தா தான் அவருக்கும் ஈஸியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா வீல் இருக்கு. ஆனால் எக்ஸ்ட்ரா வீல் வைக்கிறதுக்கு எங்களுக்கு உள்ளுக்குள்ளே வைக்கல, அதனால் கீழே வேனுக்கு அடியில் செட் பண்ணக்கூடிய மாதிரி பிளாக்கெட் எதுவும் இருந்தால் எடுத்து வைப்பேன் பண்ணி இங்கே அதில் பார்ட்ஸ்கள் எடுக்கிறக்காண்டி வந்துக்கிறோம். அதோட லொக்கும் ஒன்று தேவைப்படுது. பார்ப்போம் கிடைக்குமான்னு நம்புகிறோம். நாங்கள் வேறு சிந்திட்டு வரோம், சோளம் சாப்பிட்றேன். என்ன
நாங்கள் இப்போ விட்டுட்டு போனீங்க, நாங்கள் பஸ் தள்ளினாங்க.
நண்பர்கள் வந்து நண்பர்கள் வந்து பார்த்து பெட்ரோல் அடிக்கலடா அடிக்கலடா அதான் சோளம் பண்ணி தந்தது. ஒரு சோளம் நூற்றி ஐம்பது ரூபா.
பெட்ரோல் நூறுரூவா எவ்வளோ நூறுரூவா.
இவன் இந்த வாகனத்தில் வந்து அங்கே போயிட்டு வந்துடுறாங்க. எப்படி இருக்கு வாகனம்?
ஏசி கூட்டிட்டு தான்
சரி பாய், நன்றி. கராஜில் வந்து நாங்கள் கராஜில் நொங்கு வச்சுருந்தவன், நல்ல நொங்கு அடிக்கிற அடிக்கிற வெக்கைக்கு மணி நொங்கு.
வச்சிருந்தவ இல்ல.
ஓ கராஜுக்கு வந்தால் நொங்கு குடிக்கலாம். என்னடா ஆஹா அமிர்தமாப்பா அமிர்தம். மணி நொங்குடா. டேய் காசு கொடுத்தாலும் இப்படி ஒரு டேஸ்ட் வேறா.
நான் முதல்ல ஏறி விட்டுறேன்.
காசு கொடுத்து வண்டி கொடுத்தாலும் இப்படி ஒரு டேஸ்ட் உண்டு வேறா. என்னண்ணா
முருகன் என்ன திரும்புறாரே இல்ல.
நீங்க வா வா, இந்த இந்த முயற்சியில பங்கு கொள்ளுங்க. ம் ஆசை இன்றைக்கு நொங்கு குடிக்கலாம். இவ்வளோ நொங்கு இறக்கிடுறான்.
எப்படி?
எல்லாம் பழைய மாடல் ரெண்டபடியாக வந்து கொஞ்சம் எஸ் மாடல்லாம் பூட்டி கிடக்கு. என்ன லொக் பண்ணலாம் கிடக்கு, சமாளித்து தான் பூட்டுப்படுது எங்காலெல்லாம்.
சைக்கிள் ஓகே தானே.
இதுக்குள்ள படுக்க நல்ல நித்திரை கொண்டு வருது. நாங்களும் ரெஸ்ட் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கோம். கொஞ்ச நேரம் நித்திரை அடிப்போம். சுற்றி வர ஒரு மாதிரி சமாளித்து இருந்த பூட்டால பூட்டியாச்சு. ஆனால் இருந்தாலும் நாங்கள் அங்காள பக்கம் போய்க்க செட்டாக அப்படி எடுத்தால் நல்லா. நான் கடைக்கு விடிய போனான்னு போய்க்க வந்து செட்டாக கிடைக்கல. தனியாக தனியாக இப்போ ஒவ்வொரு ஒரு திறப்புக்கும் ஒவ்வொரு ஒரு பூட்டாண்ட மாதிரி கிடந்தது. அதை எடுத்து திருப்ப ஒரு திறப்புக்கு செட் பண்ணணும். அதுக்கு இருந்த பழசையை வந்து செட் பண்ணி பூட்டியிருக்கு. போகிற நேரங்களில் நாங்கள் அப்படியே சமாளித்து போடுவோம். இப்போ ஒரு அலுவலன்னா வந்து ஒரு அலுவல் முடிச்சிட்டு கூட நான் போயிடலாம் என்று தான் நினைப்போம். ஆனால் அது தவறான விஷயம். ஒரு அலுவலுக்கு வந்தவன்னா நாங்கள் விடியலேருந்து பின்னேரம் மட்டும் நிற்க வேண்டியிருக்கு. சரி முடி இது ஒரு வாசனை திரவியம் ஒன்று வேண்டி வச்சு ஏன்டா பழுதாகிற
அந்த ஸ்ப்ரே காருக்கு அடிச்சாலும் பரவாயில்ல, மூஞ்சியில வாய்க்கலாம்னு தெரிஞ்சு.
ஏர் ரீஃப்ரெஷர் இந்த உலகத்துக்கு இந்த ஏர் ரீஃப்ரெஷரை கொடுத்து
அது அதுக்குள்ள மூடிட்டு அடி. இப்போ மெட்ட
அது வேனை தவிர செல்ல அழகாடி ஓடுது.
மற்றது வந்து இந்த சீட்டுகள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்டா வந்து அந்த கராச்சி வேலைக்கு போன வண்டியை வந்து சீட்டுகள் கொஞ்சம் ஊற்றியார மாதிரி உணரக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே கவர் ஏதாவது அடிக்கணும், இல்லாட்டி பெட்ஷீட் ஏதாவது போடணும். பார்ப்போம், பார்த்து செய்வோம்.
ஆனா இங்க வரைக்கும் அடிச்சிருக்கோம்.
ஆ இங்கே வரைக்கும் இங்கே அவைக்கு வந்து இதில் பெட் காணாதான், நித்திரோல்றதுக்கு பெட் காணாதான். இதில் இதில் கொஞ்சம் இடைவெளி விட்டுட்டோம், அதை ஃபுல்லாக அடிச்சு விட்டான்.
நீங்க ஓட இதுல
இல்ல இல்ல
அதான் நல்ல நித்திரை.
குப்பரைக்க வந்து நாங்க வழியில பாத்து கொண்டிருக்கோம்.
சரியோ, நான் அங்கேருந்து வரைக்க முருகண்டி மட்டும் வர நாங்கள் நல்ல நித்திரை. பன்னெண்டு மணிக்கு அவரை நிப்பாட்டினது. ஆனால் நான் ரெண்டு மணி மட்டும் ஓடி வந்தது அவருக்கு தெரியாது. ரெண்டரைக்கு தான் நிப்பாட்டிட்டு
இல்ல, முருகண்டி தாண்டி வந்த வரைக்கும் தெரியும். வாகனம் சைட் பண்ணிட்டு நித்திர உள்ள வந்தேன். அப்ப நான் போய் பின்னுக்கு படுத்துட்டேன். அடுத்த முருகண்டி ஒரு கொஞ்சம் தூரம் தானேண்ணா.
எனக்கு எனக்கு ஒரு சம்பவமே தெரியாது. நான் அங்க நீ அப்பப்போ போலீஸ் மறைச்சா மட்டும் உடம்பு டாக்குமெண்ட்ஸ் எடுத்தாருது, மற்றபடி நின்றுறாரு.
அவர் அவர் ஏழு மணிக்கே நித்திரை. இதுவும் வந்து சைட்டால் உடைஞ்சிட்டு அதையும் வந்து பூட்டி கொண்டாங்க.
ரைட், இப்போ வெளிக்கிட்டோம் நாங்கள். அங்கேருந்து செய்து முடிச்சுட்டு வந்துட்டோம். என்ன சாப்பிடல, எல்லாருக்குமே வந்து பசிக்குது. விடிய எத்தனை மணிக்கு வலிக்கிட்டாங்களோ? ஒன்பது மணிக்கு வலிக்கிட்டுறாங்க. ஒன்பது மணிக்கு வலிக்கிட்டுறாங்க. இப்போ மூன்றரை ஆகுது. இனித்தான் எங்கேயும் போய் சாப்பிடணும். பசி வயிற்றே கிழக்கிறது, விடியலேருந்து சாப்பிடல. சரி போங்க போங்க போங்க. கோடு போட்டுருக்கு நிற்கிறதுக்கு தான் கோடு போட்டு வச்சிருக்கு நிற்கிறா பாரு. என்ன
ஆனை பற்றி சொல்லுங்க.
இங்கே ஃபேன் போட்டு வச்சுக்கிறேன் பாருங்க.
இது இதுல சில வாசத்துது வீடியோ.
அது எஃபிஎஸ் கேமரா ரெக்கார்டிங்ல எஃபிஎஸ் என்ற ஒரு விஷயம் இருக்கு, அதால தெரியும்.
இதில் ஒரு ஃபேன் ஒன்று வேண்டினாங்க. இது சும்மா சாம்பிளுக்கு வேண்டினாங்க. முன்னுக்கு வந்து காற்றே இல்லை, காத்தோட்டத்துக்காண்டி வேண்டினாங்க. இதை போட்டால் என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்குறாங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு ஃபேன் ஒன்று வேண்டினாங்க. பாவம், இது சக்ஸஸ்ன்னா வந்து நாலஞ்சு ஃபேனுகள் கொஞ்சம் வேண்டி போடணும். ரெண்டாவது எங்களுக்கு கடைசியில் ஏசி தான் நாசம் பண்ணிட்டு ஏசி வேண்டின காசுக்கு ஒரு ஐம்பது அறுபது ஃபேனை சுற்றி போட்டு இருக்கான். அதெல்லாம் முடிச்சுட்டு இஞ்சால காத்து போக இஞ்சால மண்டதுக்கு பக்கம் வந்தாங்க.
பர்த்டே நடந்தது. அப்போ இதில் ஒரு படியன் வந்து சாப்பாடு திரைக்க ரெண்டு அண்ணாக்கும் தந்து போட்டு இங்கே அங்கிளுக்கு கொடுங்க உங்களை பார்த்து சொல்லிட்டாங்க, உங்களை பார்த்து சொல்லிட்டு போகிறாங்க.
பர்த்டே நடந்தது. அங்களுக்கு காயனை பார்த்து சொல்லிட்டு போயிட்டு காயனை பார்த்தா அங்கிள்ன்ட்டு நல்ல இங்கே பர்த்டேக்கு இங்கே பட்டிஸ் பிஸ்கெட் கேக்கு எல்லாம் தந்துட்டு போனவன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தங்கை. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி கூட இதில் நடந்தது. நாங்களும் நினைச்சோம் சர்ப்ரைஸ் டெலிவரி பண்ண வந்தாங்க லவ்வர்ஸ் இதில் ரெண்டு காய்க்கணும்னு பார்த்தா கார் ஒன்று வந்தது. பிறகு பிறந்த நாளுக்கு இறங்கிச்சுன்னா இதில் வந்து சர்ப்ரைஸ் டெலிவரி நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது முப்பது பேர் டப்புண்டு கூடினோம்.
டக்குன்னு கூட்டிட்டாங்களோ.
என்ன ம் கூட்டிட்டு டப்புண்டு போட்டாங்க. நல்லா இருக்கு கேக்.
சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
நாள் வாழ்த்துக்கள். நான் பிஸியா இருக்கேன்
பிற பிறந்த நாளுக்கு கஷ்டப்பட்டாங்களுக்கு சாப்பாடு கொடுப்போம் வந்து அதனால் பாசல் காட்டி ஒன்று வந்துருக்குது.
உண்மை. அப்படிதான் நானும் யோசிச்சேன்.
எங்கள் மூணு பேரையும் பார்த்து எங்களுக்கு தான். அடுத்ததா நண்பர் ஒரு ஆண்ட வீட்டை வந்து போக போகிறோம். தொடர்ந்து காணொலி பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சங்கரண்ட வீட்டை தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். அவனுக்கு அடிச்சேன்னா நான் அவன் வீட்டாருக்கு சர்ப்ரைஸ் இதுக்குள்ள விட்டு திருப்புறதா சிக்கலாக்குறாங்க. போமா? ஓ
வீடியோ தான் பார்க்குறாங்க.
நன்றி நன்றி நன்றி. பாருங்க பின்னால் எடு. ஏன் பின்னால்
ஒரு ரெண்டு பைக் வருது.
ஓம் ஓம். இப்படி வேன் எப்படி இருக்கு?
சிதைச்சி வச்சிருக்கீங்க.
உள்ள வந்து பாருங்க போதும்.
செதுக்கி வச்சுக்கிறேன். வேணா வேணும் வேணுமா உனக்கு?
ம், செதுக்கி வச்சிருக்கீங்களோ? எவ்வளோ
எவ்வளோவா தருவியா? எவ்வளோ ஆண்டாலும் தருவியா?
வேணுமாண்டு கேட்குறீங்களா?
எத்தனை கோடி வருமானு சொல்லு. எங்கட வேன்
கோடியா சோலார் ஊட்டி இருக்கீங்க. ஜப்பான்ல இருந்து இறக்கினீங்களா?
ஜப்பான் வாகனம், நிசான் ஜப்பான்.
ஆஹா,
எத்தனை கோடி வருமானு சொல்ல எங்கட வாகனம்.
எவ்வளோ எட்டு பத்தாம் சொல்லு.
எட்டு பத்து
எட்டு பத்து கோடி ராசாத்தி. ஏறி பேர் எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? ஏசி கீசி இருக்கு.
செருப்போட வரக்கூடாது. என்ன நீங்கள் ஒரு ஆள் வீட்டுக்குள்ள செருப்போட வாரீங்க? ஆ
வீட்டுக்கு வாசலுக்கு தான் செருப்படம் வந்தேன்.
இது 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 வீடுடா, இதுக்குள்ள இறங்க செருப்பை கழட்டிட்டு தான் இறங்கணும்.
சரி, உங்களுக்கு உங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க, இப்போ அவங்க கேட்க போகிறாங்களே வீட்டுக்கு செருப்போட ஊற்றி.
ஆ
அது நான் என்ன எப்போ நான் இறங்க செருப்பை கழட்டி வைக்கணுமா?
செருப்பை கழட்டிட்டு தான் வரணும் போ.
ஐயா கடவுளே பாருங்க. ஆமாம், இதில் எங்கே சமைக்கிறது?
அதெல்லாம் நாங்கள் சமைப்போம். அதெல்லாம் ட்ரிப் தொடங்க தான் தெரியும்.
அவியுது.
அவியுதா ஏசி ஒன்று பூட்டி விடன்.
ஆ நீங்கள் தானே பூட்டினான்றீங்க.
இந்த அந்த அந்த ஃபேன் பூட்ட போகிறோம் கொஞ்ச நாளில் போகிறோம்.
சமைக்கிறதுக்கு நாங்கள் அடுப்பு மூட்டை தேவையில்லை.
கொஞ்ச நாள் அப்போ எப்போ ட்ரிப் போகிறீங்க?
போவோம்.
நாளைக்கு
நீ பாருங்க ஸ்கூலை நீ ஸ்கூலை கட் பண்ணிட்டு வாவன்.
ஸ்கூலாக அந்த இப்போ லீவ் எடுத்தாங்களா? லீவ் எடுத்தாங்களா?
லீவ் எடுத்தாருதா? ஆ பிரச்சனை இல்லை, பிரின்சிபலில் கேட்போமா. எங்களோட வாரான மூவனும் லீவு தரட்டும் அப்படி கேட்போமா?
அதில் பார்க்க வித்தியாசம் இருக்கு, இதுக்க பார்க்க இன்னும் வித்தியாசம் இருக்கு.
அதான்டா நேரில் பார்த்தா அது ஒரு வேறு ஃபீல். மூன்று விதமாக மாற்ற போகிறோம். மேலே பறக்கிற மாதிரி செய்ய போகிறோம்.
ஆ அந்த படங்கள் வர மாதிரி சுவிட்ச் ஆன் பண்ணா
கடலு ஆ சுவிட்ச் ஆன் பண்ண கடலுக்குள்ளே போனால் கப்பல் மாதிரி மாறும்.
கீழே தண்ணியில் ஓடும்.
வா ஆ அதுவும் போகும்.
அப்போ தூம் போக்கும் கூட வேண்டானா?
கப்பலில் போனால் தண்ணிக்கே போனால் நீர்மூழ்கி கப்பல் மாதிரி கீழால போய்
ஆ ஆ தண்ணிக்குள்ள
நீர் மூழ்கி கப்பல்
ஓ
ஓ
புகஞ்சிருந்தானே தண்ணிக்குள்ள அப்படி மூழ்கி.
சோலார் மட்டும் மொழிய தெரியும்
வேற.
வெயில் வர்றதுக்கு.
கிளாஸுக்கு போகிற இந்த காட்சி ஓட்டுற ஓடா கிளாஸுக்கு போ.
இதுல என்ன கிளாஸ்
எல்லாம் வேலை செய்யும் புல் எலக்ட்ரானிக்கல் சோலர்லாம் வேன் ஓடுது இப்படித்தான் சொல்கிறாங்க. சோலர் சோலரை பார்த்துட்டு எப்படி இருக்கு இது வந்து சோஃபா எப்படி இருக்கு? வேறு லெவலாக இருக்கா? இப்போ இதில் யோசிச்சுட்டு கூட வீட்டுக்குள்ளே விட்டுட்டே ரிவர்ஸ் அடிக்கிறேன்னா நான் யோசிச்சேன்.
அதெல்லாம்
நீங்கள் எடுப்பீங்க, நாங்கள் நீங்கள் பழைய டிரைவர் இல்லை, நாங்கள் புது டிரைவர்.
ஜி நீங்கள் நிறைய வரும்.
எப்படி இருக்குது இது? இந்த சாமான்கள் இது எல்லாம் இது இது வந்து மேசை,
சேஞ்ச் பண்ண
ஆ செய்யணும் இதில் ஹோட்டல்லாம்
இது என்ன அந்த நீட்டாக நம்ம கழுவி இதெல்லாம் கராஜ் வேலைக்கு போனபடியே ஊற்றி ஆகிட்டு ஒரு சர்வீஸுக்கு போட்டு எடுத்தால் வேறு லெவலாக இருக்குது.
செய்யணும்.
இது வெள்ளையா என்ன அது வெள்ளையா வாரிக்குன்னு சொல்லுவாங்க.
உங்களுக்கு ஆட்டோ வேணால் வந்து நாங்கள் அப்படியா
சரி,
ஓடி பாருங்களேன் வானத்தை.
நான் ஓட வேண்டாம், நீ இருக்கிற நீங்கள் ஓடுங்க.
ஐயோ நீங்கள் ஓடுங்க, ஓடி பாருங்க, நீங்கள் ஓடி பாருங்க.
ஆ நான் நீ ஓடுங்க.
ரைட், இப்போ இவரோட ஒரு ரவுண்ட் ஒன்று போக போகிறோம். எங்களுடைய நண்பருடைய அப்பா தெரிஞ்சிருக்கு. பின்னாலவா நண்பரை காணையில் அவர் எங்கேயோ போயிட்டார்.
நண்பர் இல்லை
ஓ நண்பர் போயிட்டார், அடிச்ச நான்.
ஓடையில
சும்மா சொல்லாதீங்க நீங்கள் பெரிய டிரைவர் மேல் நிறைய
இல்லை. சரி,
எல்பி கோல்ட் லோன் தங்கத்தின் விலை மேலும் ஏறுகிறது.
பெண்ணத்துல நிக்குது இல்ல
இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் இன்றைய விலை எட்டு லட்சத்தி அறுபத்தி ஆயிரம் ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
இந்த எதிரையோ நிற்கிது வேறுங்க. ஆ இந்த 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 கேர் ஓடி இருக்கிறீங்களா?
அடிக்காதா?
அடிக்கும் அடிக்கும். திருப்பூருக்கு நிப்பாட்டி இருக்கீங்க.
பதினாறு
அவ்வளோ.
ஒரு பவுனுக்கு குறைவான சகல தங்க நகைகளுக்கும்
இங்கே நாங்கள் இவ்வளோ சீரியஸாக காய்ச்சி கொண்டு இருக்கோம், இங்கே பின்னால் நித்திர விடுறாங்க. அன்னைக்கு அண்டைக்கு போயிட்டு நான் ஓடி வாரேன், பின்னாலே ஆக்கள் நித்திர.
ஆ ஆ
ஆ இது ரெண்டாவது, முதலாவது மேலே. ஆ ரெண்டு.
முதலாவது.
ஆ சரி சரி. முதல் முறையாக இன்றைக்கு இன்றைக்கு தான் ஓடுறீங்க என்ன? செய்த அப்புறம் தான் ஓடுறீங்க.
ஓ
சும்மா பிக்குமா
ஆ
ஏங்க நைஸாக விழுது. நான் நினைக்கிறேன் இந்த இயர்லாம் வந்து பழகி இருக்கிற போல.
நாங்களா?
ஆ
சரி,
தெரியுது உங்களுக்கு இப்போ நல்ல கியர்.
நல்ல இயர்.
ஸ்டியரிங் தான் பவர் ஸ்டியரிங் இல்லை, அதான் ஒரே ஒரு சிக்கல்.
ஆ போனங்க வேறு இருக்கையா?
ஃபோன் பஸ் ஆ எப்படி இருக்கு?
எது எது இதோ
நல்லா இருக்கா இன்ஜின்?
அதெல்லாம் நல்ல இங்கே இங்கே வரீங்க.
எல்லாம் தங்கம் ராசாத்தி. இங்க எங்க முக்கியமான ஆக்கள் வந்து இதுல வேற பாருங்க. கோல் அடிப்போம். தம்பி எங்க பயணம்? நான் ஆக ஆளை கூட்டிக்கொண்டு அப்படியே அம்மா இறங்குறாடா. அம்மா வர திரு
நல்ல இயர்.
ஆ அப்படி ஆட்டோ சைடில் விட்டுட்டு வா வா. ரைட், எங்களோட வாகனத்துல பயணத்துல அப்படியே நுரையிலே போறோம். தயாரா? ஆமா, நுரையிலேயே போறோம். இவள்கிட்ட தான் கொண்டு கொண்டு வந்துட்டு கொண்டு போயிட்டு இன்னும் மேல முடியல. அப்ப இன்றைக்கு ஒரு கொண்டு வந்துட்டு போலாமா? இல்லை போலாமா?
ஓ போதாம.
அதான் போ, பிரச்சனை இல்லை. அது கேட்டேன், இப்ப போறனாலும் போலாம். அம்மா எப்படி இருக்கு? எங்க எங்கட வீடு எப்படி இருக்கு? முதலாவதா காட்டின வீடு. இறங்கின பிறகுதான் கதைக்கலாம் அம்மாவோட வாரம் போருங்க. நல்லூர், நல்லூருக்கு முன்னால நல்ல நைஸா இருக்கு ஓடைக்கு. இப்போ இவங்களை ஓடைக்கு தான் நான் இருந்திருக்கிறேன். ஆனால் நல்ல டிரைவர் ஒரு ஆள் ஓடைக்கு எங்களுக்கு அந்த அலுங்காம குலுங்காம இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கே ஒருத்தர் ஓடினா என்ன சொல்லுது ஸ்டியரிங்? ஸ்டியரிங் தான் பிரச்சனை. நாங்கள் உண்மையிலேயே பயப்பட்டது இதுக்குள்ள விட்டுட்டு என்ன எடுக்க போகிறோம்ட்டு. என்ன வேண்ட கொண்டாட்டம் ஒன்று நடந்தது. மாதிரி இந்த ஒழுங்கைகளை விட்டுட்டோம். நாங்கள் யோசிச்சு கொண்டது நாங்கள் என்னென்ன இந்த ஒழுங்கைகளை விட்டுட்டு திருப்பி எடுக்கிறேன்னு. இவர் இருந்தபடியாக தான் உள்ள விட்டுருக்கிறோம், இல்லாட்டி நாங்கள் விட்டுருக்க மாட்டோம். விட்ட மாதிரி ஒழுங்கா வெளியில் எடுத்தாங்க. என்ன வந்து ஸ்டியரிங் வந்து பவர் ஸ்டியரிங் இல்லை தானே, மேனுவல் ஸ்டியரிங் என்னபடியாக வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான்.
கொண்டு வந்துட்டோம். எந்த இடத்துலையும் ஓடலாம், நல்லா பரிச்சயமா தெரிஞ்சிருந்தான். என்ன அது கூட பல கூட வேணாங்க. ரைட் வா.
சுவிட்ச் நிற்கிறது என்ன?
ஆ சுவிட்ச்
எதுக்கு போய்
இருக்குது, அப்படி இழுத்து விட சரி.
என்ன இதே இது
அவ்வளோதான். ஃபேன் ஃபேன் போட்டிருக்கோம், காற்றுக்கு ஃபேன் போட்டிருக்கோம். வாழ்க்கையில் இப்படி ஒரு வாகனத்தை பார்த்துக்கிறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்படி ஒரு வேலை வார்த்தை பார்க்க
பார்க்கல என்ன? நாங்கெல்லாம் செய்திருக்கிறோம், திறமை செய்திருக்கிறோம்.
கேட்குறீர்கள்.
இவையிலெல்லாம் வந்து பழைய காலத்து டிரைவர் மேர் அந்த காலத்துல எல்லாம் ஓடினார்கள். இல்லாட்டி இந்த இந்த இடத்துல கொன்றவே இல்லாமல் எல்லாம் ஒரு கழுவி பொலிஷ் பண்ணி விட்டா சரி. வாகனம் ஓடினது மட்டும் இல்லை, எப்படி இருக்கு?
எல்லாம் சரி வளம் எல்லாம் சீட்டு வளம் நைஸ் இன்ஜின் கியர் எல்லாம் நல்லது.
எல்லாம் எல்லாம் சூப்பராக இருக்குது. எங்களுக்கு வந்து ராசாத்தி அமைஞ்சிட்டேன்னு சொல்கிறார் அவர்.
சரிங்க தான் அதை மாற்றிட்டேன்.
ஸ்டியரிங் தான், ஸ்டியரிங் தான்.
இது அந்த திறங்காவில் தானே போட்டிருந்தீங்களா?
இதா இது தேங்காய் விழுந்துட்டு அதை நிமித்த போனால் உள்ளுக்குள்ளே போட்டு தானே போட்டிருக்கிறோம். அதுவும் உடைக்க பார்க்க மாட்டோவா, அப்போ அப்படியே விட்டுட்டோம். ஒரு பொட்டு வைக்க தானே வேணும் திருஷ்டிக்கு. புது மாப்பிள்ளை புது மாப்பிள்ளை வந்துக்கிறார். புது மாப்பிள்ளை இதை கேட்டுட்டு சொல்லுவார், தாங்கள் ஒரு ட்ரிப் கொண்டு போக போகிறோம், ஒய்ஃபோட தாங்க கொண்டு கேட்பார். நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
வாவ்,
அப்போ தம்பிட்ட சொன்னோம் பாவன் நடிகண்டு, இவன் இவன் சொல்லாமலே நடிக்கிறான். நானு திரும்ப இருக்கா வா,
சரி சரி. வாவ்,
இவன் கொடுத்த காசுக்கு மேல நடிக்கிறான்டா.
வலது காலா இடது காலா?
வலது கால இடது கால ரெண்டு காலை எடுத்து சாப்பாடுங்க.
ரெண்டு காலம் சேர்த்து ஜம்மனுங்க தலையில அடிக்கும்.
வாவ். சரி, நீங்களே இதில் எப்படி ஒரு பிடிக்கிற ஒன்று வச்சுருக்கீங்க, வேற எப்படி
நீங்க இப்படி வைக்கணும் என்ன? உங்கள்கிட்ட கஸ்டமர்ஸ்ட்ட கேட்டு கேட்டு ஒரு ஒரு இது வைக்கணும்.
என்னது
காணும் என்ன உங்களுக்கு?
அவ்வளோங்க கவனிங்களா?
தம்பதி அங்கே போக போறீங்களா?
இல்லை இல்லை,
இல்லை தனியை பொடியங்களோட வாரீங்களா?
single, yes,
இது பாத்தியா கல்யாண கட்டினோட பரிதாபங்களை பாரு.
அது புல்ல கொஞ்சம் இது
only friends,
இது என்ன சொன்னி? இப்போ இது தெரிஞ்சிருந்தா தான் கல்யாணமே கட்டியிருக்க மாட்டேனா.
இதுல நான் அண்ணா இதுல நான் அதுல
no only no family rep, only friends, single trip.
சொல்லி கல்யாணம் கட்டினா அப்புறம் இப்படி சொல்ல என்ன சொல்ல குடும்ப குடும்பத்தார் என்ன சொல்லுவிடா?
ஒன்றும் சொல்ல முடியும்.
ஒட்டு சொல்ல மாட்டோம். மாமனார் மாமனார் வீட்டு சொந்தக்காரெல்லாம் பாருங்க.
அவையும் அப்படித்தான் சொல்லி இல்லாமல் கஷ்டப்பட்டு நாங்கள் சொல்கிறோம்.
கஷ்டப்படு இப்படியோ பொடியங்களா போன வேண்டாம். ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு எப்படியோ நித்திர கொண்டுரும்.
யோசிச்சு பாரு, நூறு மலையில் விட்டு நாங்கள் ட்ரெயின்
ஆ மலையா நுரையிலையா மலையா நோட் பண்ணுங்க சகோதரர்களே.
எப்படி இருக்கு இப்படி திறந்து விட்டுட்டு நாங்கள் சும்மா என்ன சார் அரசியும் பரவாயில்ல என்ன கயன்,
ம்
சரிண்ணா
நாங்கள் சின்னல இந்த என்ன சொல்கிறோம் டிஸ்கவரி அது இதில் இதில் பார்த்து தானே சொல்லுதுன்றது தான் ட்ரீமை செய்துட்டான் எங்களோட படியன் செய்துட்டான்.
செஞ்சுட்டாரு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ராசாத்தி வலிக்கிறோம், இந்த உலகத்தை விட்டு துளைஞ்சு போறோம்.
இதுல
நாம் வந்து அங்கே மீட் பண்ணுறோம் எங்களோட எண்டில் என்ன வேர்ல்டு வேர்ல்டு டேய், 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 அது இல்லை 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 எண்ட் இல்லைடா, வேர்ல்டு எண்டுன்ற ஒரு இடம் இருக்குல்ல எங்கட Srilanka வில், அந்த எண்டில் போய்
எண்டுல பாத்தியா அதே சொல்றா, அதுதான் சொல்றேன். அந்த எண்டு தான் உனக்கு எண்டு காட்ட அமையவன் நச்சு வந்தியடா வா.
சி ஜி நோவே. ஏன் தம்பி அப்படியெல்லாம் அவசரமாக காயக்கூடாது. ஆ நல்லா இருக்குண்ணே.
ம் சரி,
இது இந்த பெட்டிக்குள்ள என்ன வச்சுக்கிங்க?
அது அதெல்லாம் திறக்கக்கூடாது.
தொடர்ந்து பாருங்க.
அதெல்லாம் தங்கம் பவுன் எல்லாம் கட்டி கட்டியாக தான் வச்சிருப்போம், ஒன்றுமே இல்லை.
என்ன
இப்போ இவர் வந்து இன்றைக்கு பாட்டி வைக்க போறார்.
இன்னும் செய்துட்டு வந்து நீங்கள் எல்லாம் செய்துட்டு வந்து இன்னும் பாட்டு வைக்க சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் எல்லாம் பாட்டு
நாங்கள் செய்து செலவாயிட்டு அப்போ நீங்களாம் பாட்டி வைக்கணும் வேண்டாம். ரைட், ஓகே, இதோட சந்திப்போம்.
வாங்க வாங்க.
இருக்காது, இதுக்கெல்லாம் நடந்து தெரியலாம். எல்லாம் வித்தா தான் பார்த்து நீங்கள் எல்லாமே.
இது உங்களுக்கு ஸ்டோர் கட்டாயம் தேவைதான் நமக்கு.
உடுப்புகள் இப்போ என்ன மூன்று பேர்ட்ட உடுப்புகள் இன்றைக்கு வரும். அதான் எல்லாரும் சொல்லி அஞ்சு அஞ்சு சோடி உடுப்பு.
விட்டா சரி இப்படி இருக்கலாம்.
பெட்டா இருக்க வேறு மாதிரி இருக்கும், இதை மாற்றினா வேறு மாதிரி இருக்கும்.
ஏன் உங்களுக்கு இவ்வளோ ஸ்டோர் இருக்கும் சாமான்?
ஓ தேவை இவ்வளோ காணாத வேறு தான் கிடக்குப்பா. கேமரா ஐட்டங்கள், உடுப்பு ஐட்டங்கள், சட்டி வானைகள்.
ஆ, அது எல்லாம் வைக்கணும்.
இப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு நாளும் போக போகிறோம் இல்லை, ஒரே ஏரியா போப்போம், ஒரே ஏரியா போய் தொலை போகிறோம். நாலு மாதத்துக்கு தேவையான இதுகள் எல்லாம் இருக்கே. இங்கே அங்கால வீடு இருக்கு தெரியும். இதுக்கெல்லாம் அடி இருந்து டீ குடிக்கோடு பண்ணிட்டு இது ஸ்டார்ட் பண்ணி விட்றீங்க டீ.
நான் ஸ்டார்ட் பண்ணி விடுறேன். இந்த
ஆ இவையில் வந்து வேனுக்கு எங்களுக்கு ஒரு பொருள் ஒன்று தர போயிடும். அப்படியே எல்லாரும் வேணுங்க படியை கழட்டுட்டு அந்த அன்பளிப்பாக ஒரு பொருள் ஒன்று தர போயிடும்.
ஓ my God,
ஓ
J B L is gone.
இந்த சொத்து என்னோட கண்ணுக்கு ஒப்படைக்கிறேன்.
இது இல்லை முக்கியமான பொருள் அடுத்ததான் ஒன்று தர போயிடும்.
நான் ஸ்டார்ட் பண்ணி விடுறேன். சரி, இப்போ சாப்பிடு, நீ
ஆ, இருந்து இருங்க. ஓ
நாங்க சாப்பிட்டுட்டோம் இருக்கு.
சாப்பிடு. கேன் போங்க.
ஓ, அந்த வீடியோ பார்த்து கவலைப்பட்டுனீங்கன்னு சொன்னவங்க.
இன்றைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
அந்த ஜேபிஎல் தேடி நாங்கள் அலைஞ்ச நாங்கள்.
ஓ தாரேன்னு சொன்னீங்களா? வந்து அப்படியே வந்து நாங்க ஜேபிஎல் வந்தோம்.
இது வந்து முதல் முதலா அன்பளிப்பா இவையில் தந்திருக்கிறான். நன்றி நன்றி. முதலாவது பாட்டி வந்து ராசாத்தின்ற பாட்டி இங்கதான் போகுது.
நன்றி.
உள்ள வாங்கலன், பயணம் தொடங்கிய வாரம். சரி.